இனிய காலை வணக்கம். சுக்ரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி, சமயபுரம். தொலைபேசி எண்கள் 80 720 73 501. இந்த நம்பரை நீங்கள் தொலைபேசி வாயிலாக ஜோதிடம் பார்க்கலாம். என்னோட அலுவலகத்துக்கு நேரில் தொடர்பு வந்து முன் அனுமதி பெற்று ஜோதிடம் பார்த்துக்கலாம். ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கலாம். தெய்வ திரு AK பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கு எனது ஜோதிட குருமானுக்கும் என் தந்தைக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் சென்ற ஜோதிடர் AK பிச்சை அவர்கள் ஜோதிடம் அனுபவத்தை, அவருக்கு அனுபவத்தை என்னிடமும் எனக்கு தெரிந்த விஷயங்களை மக்களாகிய உங்களுக்கும் நான் கொடுத்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் எனக்கு அவ்வப்போது ஜோதிட நண்பர்கள், எனது ஜோதிட நண்பர்களும் தந்தையின் ஜோதிட நண்பர்களும் அவ்வப்போது எனக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது மரணத்திற்கு குறிக்கக்கூடிய இடம். அது மட்டும்தானா அப்படின்னு இல்லை, அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது எத்தனை நண்பர்களுக்கு தெரியும் என்பது தெரியவில்லை. இருப்பினும் பதவி பூர்வ புண்ணியானம் என்ற கூற்றுப்படி அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மனித பதவி பூர்வ புண்ணியப்படி அமைகிறது. இந்த வாழ்க்கை சக்கரமானது சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை சக்கரம் முடியக்கூடிய இடம் அப்படின்னா எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தை பற்றி நான் பேச துவங்குவதற்கு முன்பே இன்றைக்கு ஒரு ஜாதகம் என்னிடம் வருகிறது. அந்த ஜாதக கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, உதயம் ஆருடம் 8ல் கும்பத்தில் விழுகுது, கவிப்பு 4ஆம் இடத்துல துலாத்தில் விழுகுது. அப்போ காலச்சக்கரம் விதிப்படி என்ன சொல்றாங்க, ஒரு ஜோசியத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம், எட்டாம் இடத்தை பற்றி சொல்ல போகிறோம். ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த ஜாதகர் வந்து எதுவுமே சொல்லலை, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை மட்டும் கொடுத்துட்டு இந்த ஜாதகோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறோம். அம்மா, அந்த ஜாதகரே உயிரோட இல்லையம்மா, இதுக்கு ஏமா பலன் கேட்குறோம் அப்படிங்கிற போது விதி பயனே அப்படிங்கிற விதியும் மதியும் அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத எனது உணவுபூர்வமாக சொல்ல, இது நடந்த சம்பவம். இன்றைய பதிவு நான் செய்யும் போது எட்டாம் பாவத்தை பற்றி பதிவு செய்கிறேன். ஒரு இறந்த ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து அவருடைய நிலைகளை கட்டி கேட்குறாங்க. ஜாதகரே உயிருடன் இல்லை, ஜாதகரை பற்றி கேட்பது என்ன பயனுமா அப்படிங்கிற போது அந்த விதி பயனை வந்து அந்த மதி நுட்பத்தை வந்து நமக்கு அருளிய எனது ஜோதிட தந்தை அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி, மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த பதவி பூர்வ புண்ணியானம் என்ற கூற்றுப்படி அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு நல்ல, எவ்வளோ பதவி, அந்த பதவி பூர்வ புண்ணியங்கிறத வார்த்தை எவ்வளோ புண்ணியமானது, எவ்வளோ புனிதமானதுங்கிற வார்த்தையை அறிய வைத்த இந்த ஜோதிடக்கலைக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் பொருந்தாதுங்க. அவ்வளோ ஒரு அந்த எட்டாம் பாவகத்தை பதிவு செய்யும் போதே ஒரு இறந்து போன ஜாதகத்தை நம்மள்கிட்ட கொடுத்து ஆய்வு செய்ய சொல்கிறாங்களே, எவ்வளோ வினோதம், எவ்வளோ ஒரு நம்மளை அறிவை வந்து சோதிக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய மட்டற்ற ஒரு நிகழ்வு அல்லவா அப்படிங்கிற மாதிரி என்னையே புல்லரிச்சிட்டேன். அது இந்த கால நேரத்தில் அந்த பதிவு செய்யும் போது எனக்கு மனம் நேடலும் ஏற்பட்டது. ஆக எட்டாம் பாவத்தை நம்ம பதிவு செய்யறது தொடங்கும் போதே அந்த எட்டாம் பாவத்திற்கான அறிகுறியும் நம்மள்கிட்ட வந்து இந்த பலனை சொல்ல வைத்த இப்பிரபஞ்சத்திற்கு கோடியான கோடி நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தீரும் நன்றும் பிறத்தர வாரா அப்படிங்கிற பூங்குன்றனார் வார்த்தைக்கு நம்ம என்னதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்றுருந்தாலும் அந்த கலையானது நம்ம கற்றுக் கொடுத்த குருமார்களை நினைக்கும் போது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற விஷயத்த உடனுக்குடனே ஒரே நிமிடத்திலே நம்ம பலனை போட்ட அடுத்த செகண்டே வந்து இந்த பிரசனத்தை போடுறோம். பிரசனத்தை போட்டோன்னே அந்த ஜாதக உயிருடன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அப்படியே தூக்கி எறிகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் இந்த பிரபஞ்சத்திற்கு கொடுத்த நன்றியும் ஜோதிட கலைக்கு மிகப்பெரிய நன்றி இந்த இடத்துல தெரிவிப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்கிறேன். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் என்பது வந்து பழமொழிக்கு ஏற்ப ஊழ்வினை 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 கருமா ஊர் வந்து உறுத்தும் ஊட்டும் என்பது முதுமொழி. இந்த மாதிரி விதிகளுக்கெல்லாம் ஏற்ப அந்த ஆராய்ச்சி செய்யும் போது நம்ம முன்ஜென்மோட பலன், நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த கருமா, ஜோதிட குருமார்கள் கற்றுக் கொடுத்த வித்தைகள், இதெல்லாம் இந்த ஊழ்வினையா பயனாக அவருடைய ஜாதகம் மூலம் அறிய முடிகிறது என்பதையும் இந்த இடத்துல தெளிவுபடுத்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த எட்டாம் பாவகத்தில் வந்து நிறைய பேசுவோம். எட்டாம் பாவத்தை பற்றி பேசும்போது நிறைய நிறைய பேசலாம், நிறைய சொல்லலாம். என்னதான் சொன்னாலும் அந்த விதி பயன்கிறது நம்ம மதியால் வெல்ல வேண்டும் என்பதே எனது ஜோதிடர்களாகிய என்னுடைய கருத்தாகவும் என்னோட கூற்றாகவும் பதிவு செய்கிறேன். எட்டாம் இடத்துல வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குங்க. எட்டாம் இடங்கிறது ஒரு பயந்த பாவகம் மட்டும் இல்லை, மரணம் பயத்தை கொடுக்கறது பாவகம் மட்டும் அல்ல, திடீர் அதிர்ஷ்டம் பாவகம் உண்டு, பேராசை பாவகம் உண்டு, துர்மரண பாவகம் உண்டு, மரணத்தை சொல்லக்கூடிய பாவகமும் அதுதான். அப்புறம் இத்தனை பாவத்தை ஏன்ப்பா அதை பற்றி இவ்வளோ பிடிச்சி சொல்றீங்க அப்படின்னா, அந்த பாவகத்தை எல்லாம் சொல்லும் போதெல்லாம் புல்லரிச்சு போயிடுங்கிற விஷயத்தை தான் நம்ம அந்த இடத்துல பகிர்ந்துக்கிறோம். ஜோதிட குருமார்களுக்கும் சரி, ஜோதிட ஆசான்களுக்கும் சரி, ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுக்கு சில நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக் கொடுக்குமாயின் அவங்க நம்மளிடத்து அது மதிப்பு மரியாதை உயரும் என்பதை இந்த எட்டாம் பாவத்தின் வழியாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எட்டாம் பாவகத்தில் உழைப்பில்லாத வருமானத்தை சொல்லலாம். உழைப்பே இல்லைங்க, உழைப்பில்லாமல் சம்பாதிக்கிறாரா எட்டாம் பாவகம் தான். ஒரு LIC ஏஜெண்டா இருக்கிறாரா, முகவராக இருக்கிறாரா, எட்டாம் பாவகம் தான். அந்த எட்டாம் பாவகத்தில் இன்சூரன்ஸ் செக்டர், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல், திடீர் பலம், இதெல்லாமே ஏற்படுறது எல்லாமே எட்டாம் பாவகம் தான். அப்போ எட்டாம் பாவகத்தில் உள்ளக்கூடிய கிரக அமைப்புகள், அதில் என்ன மாதிரி தொழில் அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தந்தையின் தொழில், தந்தையோட அரசு வேலையில் ஒரு தந்தை இருக்கிறாரு, இறந்து போயிறாரு, அவரோட வேலை மகனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா அதுவும் கிடைக்கும். அந்த எட்டாம் இடம் அவருக்கு வலுத்து, ரெண்டாம் இடம் வலுத்து இருந்தால் தந்தையின் தொழில் அவருக்கு கிடைக்கும். 10ஆம் இடமும் அதிபதியும் 10, 8, 2 தொடர்பு பெற்றிருக்குமாயின் அந்த தொழில் அவருக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்ல, வாரிசு வேலைக்கு சொல்லக்கூடிய இடத்தை தான் அந்த எட்டாம் பாவத்தையும் சொல்லும். தந்தையோட வேலையை மகனுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற பாவகத்தையும் இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியும். ஆயுள் பாவத்தை சொல்லக்கூடிய இடம் பூமிக்கு கீழே உள்ள அனைத்து பொருட்களையும் கண்டறிதல், அதாவது பூமிக்கு கீழே இருக்கிறது பெட்ரோலு, தண்ணி, இதெல்லாம் மறைமுக ஸ்தானத்தில் தான் இருக்குது. அந்த இடத்தையும் நம்ம கண்டறிதல் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அதுவும் எட்டாம் பாவத்தை சொல்லக்கூடியதான். எட்டாம் பாகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நம்ம ஆய்ந்து அறிந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஜேசிபின்னு சொல்லக்கூடிய இயந்திரங்கள், உயர்தரமான இயந்திரங்கள், உயிர்ப்புகள், இதெல்லாமே எட்டாம் பாவத்தை சொல்லக்கூடியதான். இந்த எட்டாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள் அதனோட வலிமையும் அதனோட வலியும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து எட்டாம் பாவத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குமாயின்
பாவத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்த எட்டாம் பாவத்தில் உழைப்பு, இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஆய்ந்து அறிந்து ஆயில் ஸ்தானத்தை சொல்லக்கூடியது, சிலிண்டர் பேக்கிங் சம்மந்தப்பட்ட பார்சல் வந்து உயிர் சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்தப்பட்டது, உயிர் சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே 8ஆம் இடத்தை சார்ந்தது தான். அப்போ 8ஆம் இடத்துல 8ல் சூரியன் அதிபதி என்று செவ்வாய் வீடு கட்ட அமைப்பு இருக்கானா கண்டிப்பாக உண்டு. 8ல் சூரியன் இருக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்தின் ரீதியாகவும் ஒவ்வொரு கிரக நிலைகளில் ஏற்ப உங்களோட ஜாதக ரீதியில் ஒரு நவகிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன் 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி கிரகம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். 8ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. சரித்திர நூல்கள் வந்து சரித்திர நூல்கள்னா பார்த்தீங்கன்னா வரலாற்று சம்மந்தப்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சில வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் கீழ்ப்படிய மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிறது வந்து இருக்கும். ஆண் குழந்தைகளுக்கு வந்து பிறக்கும். மேலதிகாரிகள் மேலே கொஞ்சம் வெறுப்பாக இருப்பாங்க. வேலை பார்க்குறாங்கன்னா மேலதிகாரிகளோட வெறுப்பு தன்மைக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கும். வீண் செலவு செய்வாங்க, விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். இது எல்லாமே இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த இப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புக்கு அவருக்கு பரிகாரமாக என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய நமஸ்காரம் வழிபடுவது சிறப்பு இருக்குது. கோதுமை உணவுகளை சாப்பிட்றது, கோதுமை உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டாருன்னா நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும். கூட அமைப்பு இந்த 8ல் சூரியன் இருக்கிறவங்களுக்கு செம்பு பாத்திரத்தை தானம் செய்யறது, சரிங்களா, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாள்தோறும் சூரியன் வழிபாடு செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. அது மாதிரி 8ல் சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு 8ஆம் அதிபதி சந்திரன் இருக்கும்போது பயணங்கள் நிறைய சோதனைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. மனைவியின் சொத்துக்களை அடையக்கூடிய அமைப்பு இருக்கும். 7க்கு 2 இல்லையா, இப்போ மனைவி வழியில் சொத்துக்கள் வரும். ஆனால் சொத்து சம்மந்த சேதமடையும், சொத்துல வந்து சேதமடையக்கூடிய அமைப்பு இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். எப்பொழுதும் உடல் இளைத்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியஸ்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். நீருக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு கண்டத்தை ஏற்படும். அப்போ 8ல் சந்திரன் இருக்கும்போது திங்கட்கிழமை வந்து சந்திர பகவான் வழிபாடு பண்ற சிறப்பு. அரிசி, பால் போன்ற வெள்ளை நிற பொருட்களை இவர் வந்து தான தர்மம் செய்யலாம். வெள்ளை நிற ஆடைகளை தான தர்மம் செய்வதன் மூலம் இவருக்கு சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா 8ல் செவ்வாய் இருந்தால் கடினமான வார்த்தையை பேசக்கூடிய நபர்களாகவே இருக்க. 8ல் செவ்வாய் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடினமான வார்த்தை பேசக்கூடிய நபராகவே இருப்பாங்க. பெண்களிடத்தில் அன்பு, வஞ்சை செய்யக்கூடிய மோகமும் கொஞ்சம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். சீர்நிலை இதனோட குணாதிசயங்களுக்கு தான் சீர்கேடான குணநிலைகள் இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அரைக்குறைக்கான கல்வி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கடன் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி 8ல் செவ்வாய் இருக்கிறவங்க பாசி இருக்கக்கூடிய நபர்கள் 8ல் செவ்வாய் இருக்கக்கூடிய சிவப்பு நிற பருப்பு வகைகள் தானம் செய்யலாம். இல்லை அப்படின்னா மைசூர் பருப்புங்கிறது தானம் செய்யலாம். 8ல இருந்து செவ்வாய் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் பகவானை வழிபாடு செய்வது, சிவப்பு நிற வஸ்திரங்களை தானம் செய்வது எல்லாமே சிறப்பு கொடுக்கும். இதெல்லாம் எளிய வகையான பரிகாரங்களும். அதே மாதிரி 8ல் புதன் இருக்கும் இருப்பவர்கள் நீண்ட ஆயுள் உண்டு, பெரும் பதவியில் இருப்பார், சமயோஜ புத்தி உண்டு, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து புத்திரஸ்தானம் அற்பம், கொஞ்சம் புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். எதிலும் அவசரம் காட்டுவாங்க. தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் கோளாறுகள் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து தனித்த புதனுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த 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 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே தனித்த ஒரு கிரகத்துக்கு மட்டுமே சொல்லுது, பார்வை சேர்க்கைக்கு சொல்லப்படவில்லை. அப்போ இந்த மாதிரி 8ல் இருக்கக்கூடிய புதனுக்கு நிவர்த்தி சாணம் அப்படின்னு பார்க்கும்போது புதன்கிழமையோறும் பச்சை பயிர்கள், கீரை, காய்கறிகள் தான தர்மங்கள் செய்வது, பச்சை நிற வஸ்திரங்களை தான தர்மம் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பெருமாளோட வழிபாடு செய்வதும் இந்த இடத்துல சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். அடுத்து வந்து 8ல் குரு இருந்தால் தனவந்தராக இருப்பார், நீண்ட ஆயுள் உண்டு, பெரிய குடும்பமாக இருக்கும், திருமணத்தில் உயில் போன்ற சொத்துக்கள் வந்து கிடைக்கும். திருமணம் போது சில தேவையற்ற பிரச்சனைகளுக்கு குழப்பங்கள் ஏற்படும். இவர் வந்து பழக்க வழக்கம் கொஞ்சம் சில பாதித்த ஒரு நிலைகள் இருப்பாங்க. பணத்தை சொந்த செலவுக்கு எடுத்துக்கொள்வதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் பிரச்சனை சந்திக்கிற மாதிரி சூழல் இருக்கும். அப்போ இந்த குரு வந்து கெட்டு போனவங்க அப்படின்னா குருன்னா வியாழக்கிழமை மஞ்சள் நிறம் வஸ்திர தானங்கள் செய்வது, சுண்டல் தானம் செய்வது, அன்று பார்த்தீங்கன்னா ஒரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது, இது எல்லாமே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தனவந்தர், மனைவிக்கு தனக்கும் கருத்து வேறுபாடு கொஞ்சம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். செலவில் வந்து சிக்கனமாக இருப்பார். தன் மனைவி உயிர் மூலம் சொத்துக்கள் கிடைக்கும். ஏன்னா 7க்கு 2ஆம் இடம்ங்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகங்களின் அதிக நாட்டம் உடையவராகவே இருப்பார். இது நிவர்த்தி செய்யணும்னா வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவான் வழிபாடு செய்வது சிறப்பு. வெண்மொச்சை அல்லது வெண்மொச்சைகள் தானம் செய்வது, சக்கரை பொங்கல் அப்படின்னு இனிப்பு தானங்களை செய்வது, வெள்ளை நிற இனிப்புகளை தானம் செய்வது எல்லாமே சிறப்பு கொடுக்கும். வெண்ணிறமான ஆடைகளை வஸ்திர தானங்கள் செய்வது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை கொடுக்காது. அட்டில் 8 சனி இருந்தால் புத்திர பாக்கியம் குறைவு, நீண்ட ஆயுள் உண்டு. செல்வ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவருக்கு வந்து வறுமையை கொஞ்சம் அனுபவிப்பாங்க. வறுமையான மனைவி வாய்ப்பால் பழக்க வழக்க தீய பழக்க வழக்கங்கள் உண்டு. பூர்வீக சொத்து இதில் வந்து தீவிரமாக அடைய முடியாது, அதில் சில சிக்கல்கள் கொடுக்கும். நீர் கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறது தீராத வழக்கு பிரச்சனைகள் இருக்கும், தொல்லைகள் கொஞ்சம் வந்து சேரும். இதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எள்ளு கலந்த உணவுகள், கருப்பு எள் அப்படின்னு சொல்லக்கூடியதை தானம் செய்வது சிறப்பு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வழிபாடு செய்வது வந்து சிறப்பாக கொடுக்கும். அடுத்தது வந்து 8ல் ராகு இருந்தால் எதிலையும் சாமர்த்தியமான பல வழிகளையும் பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் உடையவராகவே இருப்பார் இவர். இவருக்கு பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் வீண் வழக்குகள், தேவையில்லாமல் ஒழுக்கம் சீர்கேடுகள், சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டார். கடன் வாங்கினா திருப்பி கொடுக்குற விஷயங்களை, கல்யாணம் போன்ற விஷயங்கள் எல்லாவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் ஏற்படும். இதுக்கு சூதகவாதி அப்படிங்கும்போது சூதாட்டங்கள் ஆடக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 8ல் ராகு இருக்கிறவங்க வந்து சூதாட்டங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ 8ல் ராகு இருக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் உளுந்து தானம் செய்து கொள்வது, நீல நிற ஆடைகளை ஆடைகள் தானம் செய்து கொள்வது எல்லாமே சிறப்பாக கொடுக்கும். அடுத்தது 8ல் கேது இருந்தால் ரகசியமாக வாழ்க்கை நடத்தக்கூடிய நபராக இருப்பார். பலருக்கு புரியாத ஒரு புதிராகவே இருப்பார். இவர் 8ல் கேது இருக்கிறவங்க சதா வியாதிகள் கொஞ்சம் இருக்கும். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர குறைபாடுகள் கொஞ்சம் இருக்கும். ஆயுசு கொஞ்சம் பூரண ஆயுசு கொஞ்சம் குறைபாடுகள் உண்டு. மாந்திரிக தொழில்கள், வித்தை, கைவித்தை, கண்கட்டி வித்தை, சோப்பிடி வித்தைகள், இது எல்லாமே செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா 8ல் கேது இருக்கிறவங்க தான். இது எல்லாமே அந்த சில விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த 8ல் கேது இருக்கிறவங்க பல வண்ணங்கள் இருக்கக்கூடிய ஆடைகள் தானம் செய்வது சிறப்பாக கொடுக்கும்.